Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்பள சாட். இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அப்பள சாட் செய்ய தேவையான பொருட்கள்: அப்பளம் 5, வெள்ளரிக்காய் 1, சாட் மசாலா அரை டீஸ்பூன், tomato sauce 2 teaspoon, mayonnaise 2 teaspoon, chilli flakes அரை டீஸ்பூன், சேவ் தேவையான அளவு, வெங்காயம் 1, தக்காளி 1, கொத்தமல்லி தழை சிறிதளவு, மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. appala chat பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து உள்ள வைக்க போகிற மிக்சரை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பொடியாக நறுக்கியிருக்க வெங்காயம் தேவையான அளவு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பொடியாக நறுக்கியிருக்க தக்காளி, இந்த மாதிரி நல்ல பொடியாக இருக்கணும். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்க வெள்ளரிக்காய் தோலோடையே நம்ம நறுக்கிக்கலாம். உங்களுக்கு விதை பிடிக்காது அப்படின்னா நீங்கள் விதையை மட்டும் நறுக்கிட்டு கூட நீங்கள் வந்து இது மாதிரி பொடியாக நறுக்கிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, காரத்துக்கு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணுறோம். மயோனைஸ் ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்பளத்துக்குள்ளே வைக்க போகிற இந்த மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம அப்பளத்தை ரெடி பண்ணிடலாம். இப்போ அப்பளத்தை பொரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பணியார சட்டி எடுத்திருக்கோம். இதில் நம்ம எந்தெந்த குழியிலலாம் பொரிக்க போகிறோமோ அதில் மட்டும் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குயிக் ஸ்டார்டர்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் கெஸ்ட் வராங்க, பார்ட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அப்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட நீங்கள் பிளெயின் அப்பளம் எடுத்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லாட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மசாலா அப்பளம் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி அப்பளத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும். ஒரு அப்பளம் எடுத்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து தண்ணி தடவுனீங்க அப்படின்னா அது வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அது மாதிரி சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அப்பளத்தை எடுத்துட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். ஒரு ஸ்பூனுடைய நம்ம வந்து இந்த இது வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா அப்பளத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும்னா நீங்கள் ஒரே சமயத்தில் 2-3 கூட நீங்கள் வந்து பொரிச்சுக்கலாம். நமக்கு எல்லா இடத்துலையும் எண்ணெய் நமக்கு வந்து சூடாக இருக்க எண்ணெய் நமக்கு பட்டாதான் நமக்கு வந்து அப்பளம் நல்லா கம்ப்ளீட்டாக பொரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருந்த அப்பளம் எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ உள்ளே வைக்க வேண்டிய மிக்சரும் நமக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மினி பைட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மினி பைட்ஸாக நீங்கள் வந்து சர்வ் பண்ணுறதுக்காக இது மாதிரி நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து இது மாதிரி பொரிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் முழு அப்பளமே நீங்கள் வந்து பொரிச்சிட்டு கூட நீங்கள் வந்து இதே மசாலாவை நீங்கள் வந்து மேலே போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு சென்டர் வைங்க.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஃபில்லிங் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஃபில்லிங் பண்ணிடலாம்.
நிறைய அடிங்க, அப்போ கொஞ்சமாக வரும்.
அப்படியே அப்படியே சொல்லு. அப்படியே அப்படியே அப்படியே. ஐ, அவ்வளோதான்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபில்லிங் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்மக்கிட்ட வந்து சில்லி பவுடர் இருக்குது. இந்த சில்லி பவுடரை லைட்டாக மேலே போடுங்க. நம்ம உள்ளே வந்து ஏற்கனவே வந்து நம்ம போட்டிருக்கோம் சில்லி ஃப்ளேக்ஸை. காரத்துக்கு, ஆக்சுவல் காரத்துக்கு நம்ம போட்டாச்சு. ஜஸ்ட்டு வந்து அந்த பைட்டுக்கு மேலே போடுறது. இப்போ இது மேலேயே கொஞ்சமாக சாட் மசாலா. அடுத்ததாக இதில் நம்ம வச்சுருக்க சேவ், இது மாதிரி உங்ககிட்ட சேவ் இருந்துச்சுன்னா பிளெயின் சேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி போட்டுடலாம். இதை போட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, ஏன்னா அப்போ அந்த கிறிஸ்பு நமக்கு போயிடும். நம்ம கெஸ்ட்டு வரவும் டக்குன்னு வந்து பொரிச்சிட்டு இது மாதிரி எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து இது கொடுத்தா தான் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மேலே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். புளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கெச்சப் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அப்படியே இதை சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த அப்பள சாட் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி குயிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய, நம்ம வீட்டில் வெளியில் போயிட்டு நம்ம எதுவுமே வாங்க தேவையில்ல, எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். ஸோ அப்பளம் எப்பயுமே இருக்கும் நம்ம வீட்டில். இது மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே இருக்கும். ஸோ இது மாதிரி போட்டு நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் ஒரு சாட்டாக ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கிட்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எதுவுமே வெளியே போய் நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஈஸி சாட் தான் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.